அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கைஜோதிட முறையின் மூலம் நாம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கா, அல்லது வெளிநாட்டில் போயிட்டு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கா, வெளிநாட்டில் போயிட்டு வேலை மற்றும் தொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கா? 7 விதமான அறிகுறிகள். இந்த 7 விதமான அறிகுறிகள் சைன் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வெளிநாட்டில் சென்று வாழக்கூடிய, வெளிநாட்டில் சென்று வேலை செய்யக்கூடிய, தொழில் செய்து மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அந்த வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யக்கூடிய யோகம் தரக்கூடிய 7 விதமான குறியீடுகளையும் அதை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவுடைய ஒவ்வொரு பகுதியும் மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாழ்க்கையில் ஒரு சிலர் மட்டும்தான் இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சென்று மிக உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. அது வேலைக்காகவும் இருக்கலாம், தொழிலுக்காகவும் இருக்கலாம். உங்கள் கையில் சில குறியீடுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் பிறந்த இடத்துல இருந்து வெளிநாட்டுக்கு சென்று வேலை மற்றும் தொழில் செய்து மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் அடைவீங்க. முதல் அறிகுறியாக கைஜோதிட முறையில் ஒருவருடைய வாழ்க்கை, தொழில் மற்றும் வேலையை குறிக்கக்கூடிய ரேகை அப்படின்னு விதி ரேகை சொல்லுவாங்க. அதாவது ஃபேட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபேட் லைன் வந்து பொதுவாக திரையில் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து தான் பெரும்பாலுமான மக்களுக்கு ஆரம்பிக்கும். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் விசேஷமாக மவுண்ட் ஆஃப் மூன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிக்கும். உங்களுடைய விதிரேகை சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பித்தாலே நீங்கள் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு சென்று வாழக்கூடிய ஒரு யோகம் பெற்றவராகவும் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு பெற்றவராகவும் கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க. இந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். இந்த இடத்துலேருந்து உங்களுடைய விதிரேகை ஆரம்பிக்கும் போது அப்படின்னா நிச்சயமாக ஒரு வேலை சம்பந்தமாகவோ அல்லது தொழில் சம்பந்தமாகவோ வெளிநாட்டுக்கு சென்று அங்கேயே திருமணம் நடந்து வாழ்க்கையில் நிரந்தரமாக தங்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு ஏற்படும். இரண்டாவது ஒரு அறிகுறியாக இந்த விதிரேகையானது மவுண்ட் ஆஃப் மூன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பித்து அப்படியே குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி சென்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் விதிரேகையானது சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பித்து நேராக குருமேடை நோக்கி சென்றால் மிக அதீதமான 100% வெளிநாட்டுக்கு சென்று நீங்கள் வாழக்கூடிய சாதிக்கக்கூடிய அமைப்பு பெற்றவராக சொல்லப்படுது. இந்த ஒரு அறிகுறி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வாழ்க்கையில் தொழில் மற்றும் உத்தியோகத்தின் மூலம் மிகப்பெரிய லெவலில் முன்னேற போகிறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போவாங்க வேலைக்காக, ஆனால் அந்த வேலையை அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தையும் மிகப்பெரிய பிரச்சனையும் உண்டாக்கிடும். ஆனால் இந்த குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வேலைக்கு போய் சேர்ந்தாலுமே அந்த சின்ன வேலையிலேருந்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உயர்வுக்கும் கொண்டு செல்ல மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மூன்றாவது அறிகுறியாக கை ஜோதிடத்தில் மவுண்ட் ஆஃப் மூன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரமேடு என்ற பகுதி இருக்கும். இந்த சந்திரமேட்டு பகுதியில் ஒன்றுக்கு மேற்பட்ட லைன்கள், கோடுகள், ரேகைகள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வெளிநாட்டுக்கு சென்று வாழக்கூடிய யோகம் பெற்றோராக நீங்கள் விளங்குவீங்க. இதுலேயும் எது போல கண்ட்ரி, எந்த திசையில போய் வாழலாம் அப்படின்னும் கை ஜோதிட முறையில் கணிச்சு சொல்கிறாங்க. இந்த மவுண்ட் ஆஃப் மூனில் மேற்பகுதியில் வந்து ரேகைகள், கோடுகள் இருந்துச்சு அப்படின்னா வடக்கு திசையை சேர்ந்த நாடுகளுக்கும் கண்டங்களுக்கும் சென்று நீங்கள் குடிபெறக்கூடிய, வாழக்கூடிய, செல்லக்கூடிய யோகம் பெற்றோராக சொல்லப்படுது. இதுவே கீழ்ப்பகுதியில் ஒன்றுக்கு மேற்பட்ட ரேகைகள், கோடுகள் இருந்துச்சு அப்படின்னா தென் திசையை நோக்கி இருக்கக்கூடிய நாடுகளும் கன்றிகளும் கண்டங்களும் நீங்கள் சென்று வாழக்கூடிய யோகமும் அமைப்பு பெற்றோராக சொல்லப்படுது. குறிப்பாக இந்த மவுண்ட் ஆஃப் மூன்றது எதை குறிக்குது அப்படின்னா கற்பனை திறன், கிரியேட்டிவிட்டி, கலை, நுண்ணறிவு இது போல சார்ந்த விஷயங்களை குறிப்பு தான் இந்த மவுண்ட் ஆஃப் மூன். இது போல துறை சார்ந்த, இது போல வேலை சார்ந்த, இது போல தொழில் சார்ந்த விஷயங்கள் மூலம் வடக்கு மற்றும் தென் திசையில் இருக்கக்கூடிய நாடுகள் சென்று நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதீதமாக இருக்கு. நான்காவது அறிகுறியாக மைக்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிறந்தது ஒரு இடம், வாழ்வது ஒரு இடம் அப்படின்னு சொல்லப்படும். ஒரு சிலர்லாம் ஒரு இடத்துல பிறந்திருப்பாங்க, ஆனால் இன்னொரு இடத்துக்கு போகும்போது அவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப அதீதமாக இருக்கும். அப்படி உங்களுடைய கையில் லைஃப் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரேகை இருக்கும். இந்த ரேகை இரண்டாக பிரிந்திருந்தால், இரண்டு ரேகையாக இருந்தால் முடியும் இடத்தில் உங்களுக்கு பிறந்தது ஒரு இடமாக இருக்கும், நீங்கள் சென்று வளரக்கூடிய, வாழக்கூடிய அல்லது இறக்கக்கூடிய இடம் வேறு ஒன்றாக இருக்கும். இதுபோல ரேகை அமைப்பு மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு நாட்டுக்கு நீங்கள் குடிபெயர்ந்து அங்கு வாழக்கூடிய, வளரக்கூடிய யோகம் பெற்றவருக்கு தான் கைஜோதிட முறையில் லைஃப் லைன் சொல்லக்கூடிய இந்த ரேகை இரண்டாக இருக்கும். ஐந்தாவது அறிகுறியாக கைஜோதிடத்தில் ராகமேடு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொல்லுவாங்க. இந்த இடத்துல எக்ஸ் போன்ற ஒரு சைன், ஒரு குறியீடு இருந்துச்சு அப்படின்னா தெரியாத ஒரு நாட்டுக்கோ தெரியாத ஒரு இடத்துக்கோ சென்று வாழக்கூடிய, அங்கே இருக்கக்கூடிய முன்பின் பழக்கம் இல்லாத நபர்களுடைய உதவியால் வாழ்க்கையில் வளரக்கூடிய, முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பும் யோகம் பெற்றவராக நீங்கள் திகழ்வீங்க. ஒரு சிலர் நான் இந்த நாட்டுக்கு போகிறேன், அங்கே ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அதன் மூலம் ஒரு வேலை தொழில் ஆரம்பித்து முன்னேறுவேன் அப்படின்னு பிளான் பண்ணி போகிறவங்க இருக்காங்க. ஆனால் எந்தவித பிளானுமே இல்லாமல் ஏதோ ஒரு நாட்டுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய முன்பின் பழக்கம் இல்லாதவர்கள் மூலம் உதவி கிடைத்து அதன் மூலம் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பும் யோகம் தான் இந்த எக்ஸ் போன்ற அமைப்பு. அதுவும் உள்ளங்கை நடுவில் இருந்தால் இது போல யோகமும் அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஆறாவது அறிகுறியாக கை ஜோதிடத்தில் குருமேடு அப்படின்னு ஒரு பகுதியை சொல்லுவாங்க. இந்த குருமேடு எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு பண வசதி, செல்வாக்கு, தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மிக உயர்ந்த நிலை கிடைக்கும். இந்த குருமேட்டில் ரொம்ப விசேஷமான சில குறியீடுகள் ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள், ஆஷ் போன்ற திரிசூலம் போன்ற முக்கோணம், சதுரம், செவ்வகம் இது போல சிறப்பு வாய்ந்த சில குறியீடுகள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உறுதியாக வெளிநாட்டுக்கு சென்று வேலை, தொழில் அல்லது திருமணத்தின் மூலம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய யோகமும் அமைப்பு இருக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டில் வாழக்கூடிய பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு பெற்றவராக இருப்பார்கள். அந்த பெண்ணை திருமணம் செய்த பிறகு அந்த பெண் மூலம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தை தொடங்கி அதன் மூலம் மிக உயர்ந்த நிலை வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். ஒரு சிலர் கணவன் மனைவியாக வெளிநாட்டுக்கு சென்று அங்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்து மிகப்பெரிய நிலையை அடையக்கூடிய அமைப்பு பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். இந்த குருமேட்டில் இது போல விசேஷமான சில குறியீடுகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வெளிநாட்டுக்கு சென்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் அடையக்கூடிய அமைப்பும் யோகமும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே ஜாதகம் மற்றும் ராசி நட்சத்திரம் கை ஜோதிடம் இவை அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது நீங்கள் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பும் யோகமும் எந்தவித தடையும் இல்லாமல் 100% நிறைவேறும். ஏழாவது அறிகுறியாக புதன்மேடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுண்டுவரலுக்கு இருக்கக்கூடிய பகுதி, இந்த இடத்துல வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு கோடுகள் ரேகைகள் இருந்துச்சுன்னா இவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பும் யோகம் பெற்றவராக சொல்லப்படுது. இந்த இடத்துல இது போல குறியீடுகள் இருப்பது மூலம் இவர்களுக்கு நுண்ணறிவு அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி செய்யவும் ஆராய்ச்சி சார்ந்த தொழில் மற்றும் வேலையில் செய்து அதன் மூலம் மிகப்பெரிய லெவல் அடையக்கூடிய அமைப்பு பெற்றவராக இருப்பார்கள். அதே போல தொழில நுணுக்கமான விஷயங்களை கண்டறிந்து அதன் மூலம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு பெற்றவராக இருப்பார்கள். இந்த புதன்மேட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ரேகைகள் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை வெளிநாட்டுக்கு சென்று அடையக்கூடிய அமைப்பு பெற்றவராக திகழ்வார்கள். பொதுவாக பிறந்த ஊர் தாய்நாடு என்பது எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்தான். ஆனால் சில நேரங்களில் அந்த பிறந்த ஒரு தாய்நாட்டில் அவங்களால வளர்ச்சி அடைய முடியாது. அதுபோல் இருக்கும்போது வெளிநாட்டுக்கு சென்று வளர்ந்து மீண்டும் தாய்நாட்டுக்கு திரும்புவது தாய்நாட்டுக்கும் பெருமை, அவர்களுடைய வளர்ச்சிக்கும் பெருமையாக இருக்கும். நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக வேலையும் தொழிலும் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எண்ணிய லட்சியத்தை உங்களுடைய இலக்கை அடைந்த பிறகு மீண்டும் உங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பி அந்த இடத்தினுடைய வளர்ச்சிக்கும் தாய்நாட்டினுடைய உயர்வுக்கும் நீங்கள் உறுதுணையாக இருந்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயமாகவும் பாராட்டுதலுக்குரிய விஷயமாகவும் கருதப்படும். நான் சொன்ன சைன் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கும். தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு சென்று மிக உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவீங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்கள் கையில் எத்தனை குறியீடுகள் இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.